ஃபேன்சி ஆட்டுப்பண்ணை இன்னைக்கு பார்க்கலாம். நல்லா இருக்குது. நம்ம ஊர் ஆடுங்க மாதிரி இல்லை, ஒவ்வொரு ஊரும் ஏரியா ஆடும் இங்கே இருக்குது போல். நல்லா இருக்குது. தாடி பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்குது. குட்டியாக இருக்குது. ஆனால் இது பிளாக் அண்ட் ஒயிட்டு கொம்பு வச்ச ஆடு.
பாம்பெல்லாம் கையில் பிடிக்கும்.
இந்த ஆட்டு காதை மட்டும் பாருங்களேன், எவ்வளோ நீட்டாக இருக்குது. அப்பா செம்ம நீட்டாக. குட்டீஸ் மட்டும் வெளில வந்துருச்சு, இதை மட்டும் உள்ளுக்கு போடல. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஆடுங்க. நீங்களாம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக விட்டுறாதீங்க. இதெல்லாம் சான்ஸ், நல்லா சுற்றி பார்க்க வாங்க. நார்த்தாமலை கிட்ட தான். இதெல்லாம் முடி அதிகமாக இருக்குது இந்த ஆட்டுக்கு. இங்கெல்லாம் ஒன்று வச்சுருக்காங்க பாருங்க. அப்பா பெருசாக இருக்குப்பா, ரொம்ப கோவத்தோடு இருக்க மாதிரி இருக்குது. குட்டீஸ் ஒன்று நிற்கிது, அதோ ஒன்று தூங்குது. ஃபேன்சி ஆடுன்னது கரெக்டு தான். ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்குது ஆடு எல்லாமே. பிளாக்கு, ஃபுல்லாக பிளாக். இங்கே பாருங்கள், இதை தான் சொன்ன தாடியை மட்டும் பாருங்களேன். நானே உள்ளே வந்துட்டு இப்போ எப்படி வெளில போய் ஆட்டு காதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு அவங்க அம்மா ஆட்டு காதை. ஆ காது பாருங்களேன், ஒயிட்டுக்கு ஒன்று பிளாக்குக்கு ஒன்று காது மடங்கி தொங்குது கீழே காதே. ஓகே, நீங்களும் வந்தீங்கன்னா அந்த பிளேஸ்லாம் என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.